எங்கம்மா போனாலுங்க இந்த மூணு பேரும்? ஒண்ணு வாழ போறாளுங்க, ஒண்ணு வாழ வாராளுங்க. வீட்டுல ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறாளுங்கம்மா. ஒத்தரசா எரும மாடி எங்கடி போயிட்டு வர? ஹேண்ட் பேக்கை தூக்கி போட்டுக்கிட்டு போயிருவா எங்கேயாச்சும். அந்த அக்கா அப்பயே சொல்லிச்சு பின்னாடி கூடி சுத்தி போவோம், மாமியா வழியில நிப்பான்னு. கரெக்டா மூஞ்சிலேயே முழிச்சாச்சு. மத்த ரெண்டு எரும மாடு எங்கடி இருக்குது? ஆமா, ஒவ்வொருத்தையும் எங்க போறான்னு பாக்குறதா எனக்கு வேலையா? ஏன் வேலையை பாக்குறதுக்கு இங்க நேரம் இல்ல. பையில என்னடி வச்சிருக்க உள்ள? எத்த நீங்க காய் வாங்கிட்டு வான்னு நீங்க, அதனாலதான் போய் காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏண்டி ஊர் உலகத்துல அவ மஞ்ச பைய தூக்கிட்டு போவாளுங்க, இவன் என்ன காய் வாங்குறதுக்கு கேன் பக்கம் தூக்கிட்டு போறான். அவசரத்துக்கு ஒண்ணும் கிடைக்கல, அதான் கேன் பக்கம் தூக்கிட்டு போயிட்டேன். அப்படி என்ன அவசரம் உனக்கு? எத்த நம்ம பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருக்கலாம் தான் நைட்டு விடிய விடிய உட்காந்து பேசுவோம். வழி விடுங்க, நான் போய் சமைக்கணும். ஆமாடி, இருந்தாலும் இவ்வளவு அக்கறை ஆகாது. மத்தியானம் 11:30 ஆயிடுச்சு, இப்பதான் காய் வாங்கிட்டு வந்திருக்கா. இனிமேல் சமைச்சு நான் திங்கவா, சேர்த்து தான் போகணும்.
என்ன சோப்பி, உன் மாமியார் வாசல்ல நிற்கிது உன்னை வரவேற்க.
ஆமா ஆமா, எனக்கு மாமியா தான். அப்ப உனக்கு யார் இது? ஏடி நீங்களா என்னடி மருமகளாடி, அறிவில்லாடி, வீட்டுல உள்ள வேலையை பார்க்காம அங்க ஒரு அவ பேட்டு வச்சிருக்கா, இவ பால் வச்சிருக்கா, கொண்டு போய் விளையாண்டுட்டு வந்திருக்காளுங்க.
ஏத்த என்னத்தை பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிருக்கீங்க?
இங்க இரு, அப்படியே நீ பேச்சுவாக்குல பைத்தியக்காரி நடி சொல்லிருக்க. இவளுக்கு இன்னும் இதை விட கேவலமா திட்டுவாளுங்க. அப்பெல்லாம் அந்த கிழவி காதுல எதுவும் விழுகாது. நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா ஏத்து பேசுறா இவயும்பா. எத்த நாங்க உங்களுக்காக தான் அந்த பந்து வாங்கிட்டு வந்தோம். ஏடி எனக்கு என்னடி இந்த பந்து விளையாடுற வயசாடி?
ஏத்த என்னத்தை நீங்க படிக்கிற காலத்துலயே நல்ல ஸ்போர்ட்ஸ் பிளேயராம்ல, நாங்க கேள்விப்பட்டோம். அதனால தான் உங்களுக்காக ஓடியே போய் இங்க இருந்து பேட் பால் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நல்லா நடிக்கிறார்களே. ஏடி நான் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தாண்டி, அதுக்காக நான் எல்லாத்தையும் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். எனக்கு இந்த பெருமை பீத்துறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது.
இங்க பாத்தியா சோப்பி, சும்மா கொளுத்தி போட்டோம் உடனே பெருமை பீத்தது பாரு.
ஆமா ஆமா, அதையும் சொன்னாங்க உங்களுக்கு வந்து புகழ்ச்சி ரொம்ப பிடிக்காதுன்னு. இந்த கிழவியெல்லாம் பார்த்தா ஸ்கூலுக்கு போன மாதிரி கூட தெரியல, இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் பிளேயரா? சரி சரி, வந்தது வந்துட்டு அந்த பேட்டு பாலையும் கொடுங்க. நான் இங்கிட்டு ஓரமா வச்சு விளாண்டுட்டு இருக்கேன். நீங்க வீட்டுக்குள்ள போய் ஆகிற வேலையை பாருங்க. ஒருத்தி சோறாக்கு ஒருத்தி குழம்பு வை ஓடு.
ஏத்த ஒருத்தி சோறாக்குவா, ஒருத்தி குழம்பு வைப்பா, இன்னொருத்தி சும்மா தானே இருப்பா. அந்த சும்மா இருக்கிறவ நானா இருந்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் விளாடுவோம்.
ஆமாடி ஆமாடி, நீ சொல்றேன் சரி. ஒருத்தி மட்டும் என் கூட நின்னு விளையாடுறதுக்கு மத்த ரெண்டு பேரும் போய் வீட்டுக்குள்ள வேலையை பாரு ஓடு. ஏம்மா பொம்பளைகளா, நீங்க விளாண்ட மட்டும்தான் விளையாட முடியுமா? ஏன் நாங்களா விளையாட மாட்டோமா? நீங்க ரெண்டு பேரும் போய் சமைங்க, நானும் அத்தை கூட விளையாடுறேன். ஒத்தரசா, நீ என் கூட விளையாட வேண்டாம், எனக்கு உன்னை கண்டாலே எரிச்சல் தான் வரும். நீ உள்ள போய் சமைய ஓடு. அது எதுக்கு அப்படி? அவனா மட்டும் உங்களுக்கு பிடிக்கும், நானா மட்டும் உங்களுக்கு வெறுக்குதோ? ஏண்டி ஒரு சுடுதண்ணி வச்சு தர சொன்னா கூட ஒழுங்கா வச்சு தர மாட்டேன். உன்னை போய் நான் விளையாடுக்கு சேர்த்தனா விளையாடையும் தெரியாது உனக்கு ஒண்ணும். ஆமா ஆமா, சுடுதண்ணி கூட வைக்க தெரியாம தான் மூணு வேளையும் சோறு ஆக்கி போட போட உட்காந்து உட்காந்து தின்னுக்கிட்டு இருப்பாளுங்க. பேச்ச பாரு பேச்ச.
எத்த இங்க இருங்க, தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்காதீங்க. என் கூட விளாட வரீங்களா வரலையா? நான் வேற யார் கூட போய் விளாடுவேன்.
ஏய் இருடி, இந்த வாரண்டி. எத்த நானும் வாரேன். ஏடி குண்டு, பந்து கிட்ட அங்கிட்டு உருண்டு ஓடிச்சா நீ எல்லாம் ஓடி போய் எடுக்க மாட்டேன். ஓடு, வீட்ல போய் வேலையை பாரு ஓடு. எவ்வளவு கொசு, நீ பந்தை இங்க இருந்து அங்கிட்டு தூக்கி ஏறி ஓடி ஓடி போய் எடுக்கட்டும். இந்த கிழவி என்னைய நக்கல் பண்றா.
சரி அப்படியே ஆகட்டும், பந்த கொடு.
அடியே குண்டு மாடு, மூஞ்சிலே தூக்கி எறியறா பாரு விளக்காதவா. என்னத்த நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ன்றீங்க, ஒரு பந்தை ஒழுங்கா கேட்ச் பிடிக்க தெரியல. ஏடி நாங்க ஸ்கூல்ல விளையாடும் போதெல்லாம் இதை விட சின்ன பந்தா இருக்கும். இது மாடு கணக்கு கணக்குது, இதை எப்படி பிடிக்க? எப்படி இன்னைக்கு இந்த கிழவி மண்டையை உடைக்காம விட மாட்டாளுங்க ரெண்டு பேரும். ஏடி வளர்ந்த மாடு, நீ இங்கிட்டு வாடி, நான் அங்கிட்டு போய் நிக்கிறேன்.
எத்த இங்க இருங்க, பாலை ஒழுங்கா தூக்கி போடணும். சும்மா உங்க இஷ்டத்துக்கு விளையாடக்கூடாது. விளாண்டிங்கன்னா அப்புறம் கோவம் வந்துரும், பேட்டை வச்சு மண்டையை ரெண்டா பொளந்துருவேன்.
சரி சரி, கோவப்படாதடி. இந்த கிழவிக்குள்ள எம்முட்டு திமிரு, நம்மளை மட்டும் வந்து பாருங்க, அந்த வளர்ந்த மாடுக்கு ஊன்றதுக்குள்ளேயும் பயப்படுறாளே.
சூ ஓடு.
இது எதுக்குமா கிளவி சர்க்கஸ் காட்டிக்கிட்டு இருக்கு? இப்ப என்னத்த நீங்க பைத்தியக்காரத்தனமா விளையாண்டுட்டு இருக்கீங்க? ஒரு பந்து பிடிக்க தெரியல, பிடிங்க. ஏறி ஏறி கால் வழுக்குது, பிடிங்கடி எவ்வளாச்சு. விழு விழு, ரெண்டு வாட்டி விழுந்தாதான் உனக்குலாம் அறிவு வரும். வாய் மட்டும் பக்கத்து ஊர் வரைக்கும் போகும். ஏ ஒத்தரச எரும மாடே, ஒரு கை தாங்கள பிடிடி. அது என்னன்னு எனக்கும் தெரியல. சாகுற நிலைமை வந்தாலும் சுடுகாட்டுக்கு போனாலும் நம்மள தான் பக்கத்துல கூப்பிட்டு வச்சு உட்கார போவல.
இது உங்களுக்கு அறிவில்லை, ரெண்டு கால் இருக்குல்ல, ரெண்டு கால் வச்சு நில்லுங்க தரையில. அதே ஒரு கால் வச்சுக்கிட்டு ஒரு கால் வச்சு விளாண்டுட்டு இருக்கீங்க.
ஏடி வழுக்குதுடி, எவ்வளவு பிடிங்கடி.
இது ஒரு வாட்டி விழுங்க, மண்டை உடையட்டும், அப்பதான் உங்களுக்கு வந்து பழகும் விளாடுறதுக்கு.
அதான் நம்ம மூஞ்சிலே எழுதி ஒட்டி இருக்கு போல இளிச்ச வாயின்னு.